பிஐஎஸ் என்னும் இந்திய தர நிலைகள் பணியகத்தின் எழுபத்தி ஏழாவது நிறுவன நாள் விழாவினை முன்னிட்டு பிஐஎஸ் கோயம்புத்தூர் கிளை சார்பாக கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன இந்தியாவில் தயாரிக்கப்படும் பொருட்களின் தரத்தை சரிபார்த்து உலக அளவில் கொண்டு சேர்ப்பதில் பிஐஎஸ் என்னும் இந்திய நிலைகள் பணியகம் முக்கிய பங்கு வகிக்கிறது இந்நிலையில் இந்த பணியகத்தின் எழுபத்தி ஏழாவது நிறுவன நாள் விழாவினை கோவை கிளை நிலைகள் பணியகம் மற்றும் கொங்குநாடு கல்லூரி ஆகியோர் இணைந்து நடத்தினர் முன்னதாக கல்லூரி வளாகத்தில் உள்ள முனைவர் மா அருச்சாமி கலையரங்கில் நடைபெற்ற இதில் இந்திய தர நிலைகள் பணியகத்தின் கோயம்புத்தூர் கிளையின் தலைவர் கோபிநாத் துவக்க உரையாற்றினார் விழாவில் சிறப்பு விருந்தினராக கோயம்புத்தூர் அறிவியல் மற்றும் தொழில்துறை சோதனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் தலைவர் மோகன் செந்தில்குமார் கலந்து கொண்டு பேசினார்

Various textile experts of India sat down to make the standards. There was a guidance from the constituent assembly that these are the three shades saffron, white, and to be navy blue. So fixing this shades itself was a very big issue. I now request Sri Gopinath to honor a beloved. From other countries. So, those are the uh, Indian BAS has given a sta standard so that those inferior materials cannot enter into India and the MSM industries can survive. And these Sitar Scientific and Testing, Industrial Testing and Research Centre, this has been formed by CODISA, uh, that is, Fargo Industrial Association, and SEMA, uh, Southern India We can't.